என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு வருத்தமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். தலைவா, நீ வராததுனால, நீ பேசாததுனால, நீ பேட்டி கொடுக்காததுனால தமிழகத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? யாரை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நம்ம எம்டி சக்தியானந்தனை பற்றி தான் அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதனால் நம்ம தலைவன் வெளியே வராதது வரைக்கும் அது இது அங்கே நின்றது இங்கே நின்றது எல்லாமே வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எட்டு யூடியூப் சேனலை பற்றி ஒரு நண்பர் சகோதரர் வெளியிட்டிருக்கிற கருத்துக்களையும் நம்ம எம்டி தலைமை அமைதியாக இருக்கிறதுனால என்ன பிரச்சனைலாம் உருவாகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, யூடியூப்பை நம்ம எம்டி சக்தியானந்தன் சம்பந்தமாக இதோட நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எட்டு சேனலில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட முடிஞ்சு போச்சு, மைவித்ரியோட ஆட்ஸ் பார்க்கக்கூடிய மெம்பர்ஸுக்கு எந்த விதையுமா நம்ம சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை மதிக்கிறோம், தமிழ்நாடு அரசுடைய கோரிக்கையை மதிக்கிறோம், அதே சமயத்தில் உயர்நீதிமன்றத்துடைய கோரிக்கையும் நம்ம மதிக்கிறோம். அதே சமயத்தில் தலைவன் நீ வராததுனால தமிழ்நாடு கொந்தளிச்சு நிற்கிது ஐயா நிற்கிது ஐயா அப்படிங்கக்கூடிய ஒரு வேதனையை தான் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஐயா, நீங்கள் வராததுனால, உங்கள் பேச்சை கேட்காததுனால தாரக மந்திரமான டிடி சேனல் சொந்தங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லுவீங்களே, உங்கள் குரலை கேட்கறதுக்காக கோடானு கோடி பேர் தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் உங்கள் சேனலில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் வேதனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சகோதரரே, அன்புக்குரிய எம்டி சக்தியானந்தன் அவர்களே, உங்களுடைய சேனல் நல்ல எந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்துச்சோ அந்த லிஸ்ட்டில் தான் நான் வந்து நீங்கள் செய்கிற உதவிகளையும் நீங்கள் செய்கிற ஒரு உபகாரங்களையும் நீங்கள் வெளியில் வந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்வீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தில் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த ஜீவோவை எடுத்து நிறைய பேர் காட்டினாங்க. நானும் பார்த்தேன். நான் நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவை தலைவணங்கி நான் ஏற்றுக்கிறேன். அதே சமயத்தில் மைவி த்ரீங்கிற உண்மை தானே, my V three M D Sakthi ஆனந்த்ங்கிற ஒரு உண்மை தானே, அறுபத்தி ஒம்பது லட்சம் உண்மை மெம்பர்ஸ் இருக்கிறது உண்மை தானே. அப்போ எப்படி நம்ம டிடி சேனலில் சொல்கிறது பொய்யாவும் சொல்லுங்க. அன்புக்குரிய நண்பரே, சகோதரரே, மைவித்ரியோட ஆட்ஸ் பார்த்து மக்கள் சம்பாரித்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு உறுதியாக இருந்த சக்தி ஆனந்தன் அவர்களே, நீங்கள் பேட்டி கொடுக்காதது வரைக்கும் இந்த சமூகத்தில் நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொருளையை கிளப்பி விட்டு இன்னும் சொல்ல மைவித்ரியிலேருந்து நிறைய சகோதரர்கள் ஆதரவை எதிர்பார்த்தாங்க, நல்ல ஒரு ஆறுதலை எதிர்பார்த்தாங்க, ஒரு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஒவ்வொரு நாளும் செய்தியை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. நம்ம ஏதாச்சும் பொய் சொல்லியிருக்கிறோமா? அவர் ஒரு சில நண்பர் சகோதரர் சொல்கிறாரு, ஒரு லட்சம் புரட்டுங்கிறாரு, ரெண்டு லட்சம் புரட்டுங்கிறாரு, மூணு லட்சம் புரட்டுங்கிறாரு. ஸோ அவரும் வந்து யூடியூப்ல வந்து மல்டி மீடியா, அதாவது சோசியல் மீடியாவில் வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமே வந்து அந்த யூடியூப்புங்கக்கூடிய சேனல் வெரி வேற லெவலுக்கு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்குது. எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க. நான் நூறுரூவா சம்பாரிச்சா நூறு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தவங்க ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாரு, அவ்வளவுதான்.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மைவித்திரியோட ஆட்ஸ் பார்த்து சம்பாரித்து மிகப்பெரிய அளவில் கோட்டை கட்டிக்கிட்டு இருந்த தமிழக மக்களுக்கு ஒரு ஆறுதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு கிடைக்கும், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கா சொல்லுங்கள்? நீங்கள் தான் இருக்கீங்க, நான் தான் இருக்கிறேன். இந்த ஏழு எட்டு சேனலில் இருக்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரு கொள்கையில் தான் இருக்காங்க. யாரையும் வையல, அரசை மதிக்கிறோம், அது அரசாணையை மதிக்கிறோம். அதே சமயத்தில் மைவித்திரியே ஒரு நிறுவனம் இருந்துச்சு, அதுக்கு வந்து இன்றைக்கும் ஹெர்பல் ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இடத்துல வந்து கடைகள் இருக்குது இந்தியாவில். வேர்ல்டு அளவில் வந்து இந்த பாப்புலரான இந்த நிறுவனம் வீறு நட போடணும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதன் அடிப்படையில் இன்னும் மௌனம் காக்காதீங்க தயவு செய்து. அன்பரே, நண்பரே, மைவித்திரியோட எம்டி சக்தியானந்தன் அவர்களே, நீங்கள் வாய் திறக்காதது வரைக்கும், நீங்கள் வெளியே வராதது வரைக்கும், உங்கள் குரலை கேட்காதது வரைக்கும், மைவித்திரி லட்சியம் வெல்வது நிச்சயம் நீங்கள் சொல்லாதது வரைக்கும், அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொருளையை கிளப்பி யூடியூப்பையே அழிச்சிருவாங்க. யூடியூப்பில் இருக்க விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சேனல், நம்ம சேனல் வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்குது. யாரையும் நான் குறை சொல்லலை, எல்லாரும் உழைக்கிறவங்க தான், எல்லாரும் தென திறமையை காட்டக்கூடியவங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான். அந்த புரட்டுகளை பேசக்கூடிய சகோதரர்கள் எல்லாருமே வந்து என்னுடைய சகோதரர்கள் தான், அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களே, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயங்கக்கூடிய மைவித்திரியோட எம்டி சக்தியானந்தன் அவர்கள் விரைவில் நல்ல பேட்டியை, நல்ல திறமையான ஒரு செய்தியை உங்கள்கிட்ட கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ பிடிக்கிறேன் போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக நான் போடுறது நியாயம் தானா, நான் போடுறதுல விஷயம் இருக்குதா, நான் போடுறதுனால நியாயம் இருக்குதா, அதே சமயத்தில் நம்ம நம்ம வீடியோ போடுற போடலைன்னா உங்கள் மனசு என்ன கஷ்டப்படும், கஷ்டப்படாது, நான் வீடியோ போடலாமா வேணாமா அப்படிங்கிறத உங்கள் பதிலை என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, கோபத்தோடு இந்த வீடியோ போட்டிருக்கேன். மூணு நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கமெண்ட் தெரிவிங்க. நன்றி.